கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு கூட சேசுதமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகி தேவன் நமக்கு உதவி செய்வாராக. யார் இந்த மேத்யூ? யார் இந்த மத்தேயு? Who's the Matthew? Who's the Matthew? யார் இந்த மத்தேயு என்ற தலைப்பில் நல்ல அருமையான ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளுவோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில பைபிள்ல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு முன் உதாரணமாக, அவர்களெல்லாம் நமக்கு ஒரு பாடங்களாக நமக்கு கற்றுக் கொடுக்கும் நல்ல ஒரு லெசனாக, பாடங்களாக அமைந்து விட்டார்கள். நமக்கு இயேசுவை பின்பற்றினவர்களும், இயேசுவுக்காக வாழ்ந்தவர்களும், இயேசுவுக்காக ஊழியம் செய்தவர்களும், இயேசுவுக்காகவே தங்களை தியாகமாக ஜீவனை கொடுத்தவர்களும் பைபிள் நமக்கு அழகாக முன்னுதாரணங்களாக நாம் எப்படி வாழ வேண்டும், வாழ்ந்தவர்கள் வாழ்க்கையை நமக்கு வாழும்படியாக வழிகாட்டுகிற வாழ்க்கையாக தென்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு 9ஆம் அதிகாரம், மத்தேயு 9ஆம் அதிகாரம் வசனம் 9 முதல் 13 வாக்கியங்கள். Matthew chapter 9 verse 9 to 13 verse. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 9லிருந்து கவனிங்க. இயேசு அவரிடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மேத்யூ என்னும் மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். பின்பு அவர் வீட்டிலே போஜனம் பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீசரோடு கூட பந்திருந்தார்கள். பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீசர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளர்களுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, பலி அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்து என்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்கள் அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். நல்ல அருமையான ஒரு வேத வாக்கியம், அற்புதமான வேத பகுதியாக காணப்படுகிறது பார்க்கிறோம். இதே பகுதியை தான் மார்க் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வாக்கியங்களை நாம் வாசிக்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வாக்கியங்கள், இதே சம்பவத்தை தான் அந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த மேத்யூ யார்? அவரு ஆண்டவருடைய சீடர்கள் 12 சீடர்கள் ஒருவரா இருக்கிறார். அதுக்கு முன்னதாக அவருடைய பணி என்ன, அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறார், எப்படி அவர் ஆண்டவர் பின்பற்றினார் என்று வேதம் அழகாக நமக்கு போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்தானவர் 40 நாட்கள் உபவாசம் இருந்த பிற்பாடு ஊழியத்தை ஆரம்பித்த நாட்களிலே மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல ஒரு 4 பேர் அவர் பின்பற்றுகிறத பார்க்கிறோம். கலிலேயா கடலோரம் போகிறார். அந்த இடத்துல போன உடனே மீன் பிடித்து கொண்டிருக்கிற பேதுரு பார்க்கிறார், அவர் சகோதரனுடைய அந்திரேயை பார்க்கிறார், யாக்கோபை பார்க்கிறார், யோவானை பார்க்கிறார். அவர்களை என் பின்னே வாங்க, ஃபாலோ மீ அப்படின்றார். என்னை பின்பற்றி வாங்கள், நீங்கள் மீன் பிடிக்கிறவர்களா இருக்கிறீங்க, இப்பொழுது மீனாக்கிய மனிதர்களை பிடிக்கிறவர்களாக உங்களை ஆக்குவேன் என்று வாங்க ஊழியத்துக்குன்னு சொன்ன உடனே வந்துட்டாங்க. சோம்பேறிகள் அல்ல, நல்ல வேலை செய்து, நல்ல பிசினஸ், நல்ல லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் ரன்னோடு பண்ணுகிற பிசினஸ் மேன்கள் ஆண்டவருக்காக தியாகம் பண்ணி விட்டு வந்தார்கள். இந்த இடத்துல மத்தேயு 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இயேசு ஊழியம் செய்து கொண்டு ஒவ்வொரு வீடாக, ஒவ்வொரு ஊராக, ஒவ்வொரு பட்டணமாக, ஒவ்வொரு தெருவாக, ஒவ்வொரு ஸ்தலங்களில் ஊழியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு திமிர்வாதக்காரனை குணமாக்கி பிற்பாடு அவ இடம் விட்டு அவர் புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயுன்னு ஒரு மனுஷனை கண்டு என்னை பின்பற்றி வா என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். ஊழியத்திற்காக வா. நல்ல வரி வசூல் இருக்கிறவர், நல்ல பணம் நிறைந்தவர், பணத்தை வசூலித்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிற ஒரு மனிதனை பார்த்து, ஆயத்துறையில் இருக்கிற மனிதனை வா என்னை பின்பற்றி வா என்று சொன்ன உடனே அவர் எல்லாவற்றையும் விற்று வருகிறதை நான் பார்க்கிறேன். எனக்கு அருமையான தேவச்சனமே, ஆண்டவருடைய அழைப்பு அற்புதம். Jesus call to Matthew, follow me, என்னை பின்பற்றி வா. ஆயத்துறையில வேலை செய்கிறார், வரி வசூலிக்கிற வேலை. இப்போது அப்போஸ்தலனா மாறிவிட்டார், சீஷனா மாறிவிட்டார், அப்போஸ்தலனா மாறிவிட்டார். ஆண்டவருக்காக தியாகம், ஆண்டவருக்காக ஊழியம், ஆண்டவருக்காக ரத்த சாட்சியா கூட மரிப்பதற்காக 12 சீடர்களுடைய ரத்த சாட்சி, அதுல ஒருவர் அநேகமாக இறந்து விட்டான். உங்களுக்கு தெரியும் யூதாஸ் காரியோத். எனவே எனக்கு அருமையானவர்களே, 11 சீடர்களுடைய ஊழியத்துல இவர் ஒரு பங்கா இருக்கிறார். ஆண்டவரை பின்பற்றின காரியங்களில் நீங்க யாரா இருக்கிறீங்க? நீங்க எப்படி இருக்கிறீங்க?
உங்களுடைய அழைப்பு என்ன? நீங்க எதை விட்டு வரவில்லை? இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும் அவங்களுடைய அழைப்பு, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய திறமைகள். நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? நான் டெல்லியில இருந்தேன், நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, நான் ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை, என்னுடைய பதவி என்ன, என்னுடைய பட்டம் என்ன, என்னுடைய அந்தஸ்து என்ன, நான் நடந்து போனா 20 பேர், 10 பேர், 100 பேர், நான் மேஸ்திரி, அவ்வளோ பெரிய ஆள், அத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்கிறவன், அவ்வளோ பெரிய அவ்வளோத்தையும் விட்டுட்டு நான் ஊழியத்திற்காக வந்த ரொம்ப கஷ்டப்படுகிறேன். Be careful. இந்த மாதிரியெல்லாம் இருந்தா கூட நீங்க அதை பெரிதாக எண்ணக்கூடாது, அதை பெரிதாக சொல்லக்கூடாது. அதை விட உயர்ந்த வேலை ஆண்டவருடைய வேலை, அதை விட சிறந்த வேலை ஆண்டவருடைய வேலை. சில பேரை பாருங்க, கவர்மெண்ட் வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு பிற்பாடு ஊழியத்துக்கு வருவாங்க. ஏன்னா வேலை வெட்டி இல்லை, இருக்கிற பணத்தை செலவழிக்கணும். ஆக அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்னொரு வருமானம் வரும் அப்படின்னு இன்னொரு பக்கம் பென்ஷன் வரும், பிஎஃப் வரும், ரிட்டையர்மெண்ட் பணம் வரும், இதுல வேற சந்தில இந்த பணம் வேற. என்ன பண்ண போறீங்க? நான் அந்த வேலையில இருக்கும்போது எப்படி இருந்தேன் தெரியுமா? இந்த வேலைக்கு வந்த பிற்பாடு எப்படி இருக்கிறேன்னு தெரியுமா? உயர்ந்த வேலை ஆண்டவருடைய வேலை, சிறந்த வேலை ஆண்டவருடைய வேலை, சிறப்பான வேலை ஆண்டவருடைய வேலை. ஒரு முறை பில்லிகிராம் ஐயாவுக்கு அழைப்பு வருகிறது, அமெரிக்காவில் ஜனாதிபதியா நீங்க ஓட்டு இல்லாம நாங்க தேர்ந்தெடுக்கிறோம். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆல்ரெடி நான் ஜனாதிபதியை விட பெரிய பதவியில் இருக்கிறேன், அந்த பதவி விட்டு நான் வர முடியாதுன்னு. அப்படிப்பட்ட வேலை. வேலைக்கு வந்துட்டு ஊழியத்துக்கு வந்துட்டு பிற்பாடு வேலையை குறித்து பேசுவாங்க. எனக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? 1.5 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய், 50,000 ரூபாய். இப்பொழுது ஒன்றும் இல்லை. ஏன் வந்த? பஞ்சப்பாட்டு பாடுறதுக்கா? இந்த மாதிரி சொல்றதுக்கா? ஜனங்களை ஏமாத்துறதுக்கா? Don't talk. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. தேகம் இருக்கா? தேகமா ஒப்பு கொடுத்து இருக்கிற தாகம் இருக்கா? ஊழியம் செய்யணும் ஆசை இருக்கா? அதை மேன்மைப்படுத்தாத. ஆண்டவருடைய பணியை மேன்மைப்படுத்தி, ஆண்டவருடைய பணி. நம்ம படிச்சதே அவருடைய வேலை செய்வதற்காக தான், நம்ம படிச்சதே அவரை துதிப்பதற்காக தான், நம்ம படிச்சதே அவர் ஆராதிப்பதற்காக தான். ஆனா ஜனங்கள் அறியாமல் பெரிய பெரிய படிப்பு படித்து பட்டதாரிகளா மாறி பணம் சம்பாதித்து கோடிக்கணக்கில் ஆண்டவருக்காக செலவிடாம வாழ்கிற குடும்பங்களும் கூட இருக்கு. ஆனா சில குடும்பங்கள் செலவிட்டு ஒப்பு கொடுத்து, ஐயோ அந்த ஊழியத்தை செய்யாத எந்த ஊழியத்தை செய்கிறேன் என்று ஒருவேளை வேதனைப்படுகிறவர்களுக்கு கூட உண்டு. அவர்களுக்காக ஒரு சல்யூட். கவர்மெண்ட் வேலையை விட்டு வந்த பிற்பாடு, இந்த வேலையில வந்து சேர்ந்த பிற்பாடு இந்த வேலையை கேவலம் படுத்தக்கூடாது.
கொச்சப்படுத்தக்கூடாது. நான் அந்த நிலைமையில இருந்தா நான் இப்படிப்பட்ட நிலைமையில வந்துட்டேன், இது குறித்து தாழ்மையா பேசக்கூடாது. அதை விட இது நல்லா இருக்கு. சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பரலோகம், பரலோக தேவன் உனக்கு படைத்த தேவனுக்கு உன் நீ பிறந்த நோக்கமே, நீ பிறந்தது எதற்காக என்று அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்வது மிக அவசியம். ஆயத்துறையில எப்பொழுதும் பணம், கை நிறைய பணம், வீடு நிறைய பணம், ஆபீஸ் நிறைய பணம், பாக்கெட்டு நிறைய பணம், எந்த வகையிலாக வாழ்ந்திருக்கலாம் மத்தேயு. பட் ஆண்டவரை பார்த்தார், என்னை பின்பற்றி வான்னு சொன்னாரு, வர ஆரம்பித்தார். அவர் பாருங்க, அந்த மத்தேயு 9ஆம் அதிகாரத்துல நீங்க கவனிங்க, அற்புதமா இருக்கும் பாருங்க. 9 முதல் 13 வசனங்களில அழைப்பை ஏற்றுக்கொண்டார், அழைப்பை ஏற்றுக்கொண்டார், அழைத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றுகிறத நான் பார்க்கிறோம். அழைப்பை ஏற்றுக்கொண்டா ஆண்டவரை பின்பற்றுகிறார். எனக்கு அருமையானவர்களே, 2 ராஜாக்கள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வசனங்களில, 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வசனங்களில எலியா எலிசாவை ஊழியத்திற்கு அழைக்கிறார். எலியாவின் ஸ்தானத்தில் எலிசா வர வேண்டும் தீர்க்கதரிசியாக. அப்பொழுது 12 ஏர் மாடுகளை பூட்டி உழுது தன்னுடைய நிலத்தை உழுது கொண்டிருக்கிற எலிசாவை கண்டார். எலியா தன்னுடைய சால்வை எடுத்து எலிசா மேல போடுகிறார். வா ஊழியத்திற்குன்னு சொன்ன உடனே அற்புதமாக ஒரு ஏறு மாடுகளை பிடித்து அடித்து அந்த ஏறு மாடுகளுடைய மரக்கட்டைகள் எல்லாம் எடுத்து சமையல் செய்து ஒரு பெரிய விருந்து செய்து தன் தாயும் தகப்பன் இடத்துல அனுமதி பெற்றுக்கொண்டு முத்தம் கொடுத்து கடந்து வருகிறதை பார்க்கிறோம். ஊழியத்து எலிசாவை பின்பற்றி, எலியாவை பின்பற்றி எலிசா அவனுக்கு பணிவிடை செய்தார், ஊழியம் செய்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. இரண்டாவதாக லூக்கா 9ஆம் அதிகாரம் 61, 62 ஆகிய வசனங்களில, 60லிருந்து 62 ஆகிய வசனங்களில ஆண்டவர் அற்புதமாக அது மேலெல்லாம் வாசித்தீங்கன்னாக்கா ஆண்டவர் லீவே கொடுக்கல. அப்பா இறந்துட்டார், நான் போய் அடக்கம் பண்ணிட்டு வரோம். மரித்தோர் மரித்தோர் அடக்கம் பண்ணுவாங்க, என்னை பின்பற்றி வான்னு. இன்னொரு சிஷ்யன் அதே மாதிரி சொல்ற, நான் போயிட்டு எல்லாவற்றையும் சரி பண்ணிட்டு வரேன், என்னை பின்பற்றுவான். கலப்பை மேல கையை வச்சவன் பின்னிட்டு பார்க்க கூடாது. பின்னிட்டு பார்த்தா பரலோகத்துக்கு தகுதியானவன், தேவனுடைய ராஜ்யத்துக்கும் பணிக்கும் தகுதியற்றவன்.
என்று சொல்லி ஆண்டவர் அருமையான போதனை செய்கிறத பார்க்க. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 21, 22 வாசிக்கிறோம். அதே வார்த்தை தான். அப்பா இறந்தா கூட லீவு கிடைக்காத வேலை எதுன்னா ஊழியம். எவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு பாருங்க. ஊழியம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு, அவ்வளோ சீக்கிரமானது, அவ்வளோ குயிட்டானது, ஒழுக்கம் உள்ளது, சீக்கிரமா செய்ய வேண்டிய வேலை. No leave. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 27 முதல் 30 வரை. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 27 முதல் 30 வரை பேதுரு ஆனவர் இயேசுவை பார்த்து கேட்கிற கேள்வி, ஒரு ஐஸ்வர்யம் உள்ள வாலிபன் வந்தான், பரலோகத்துக்கு எப்படி நான் போனோம், நித்திய ஜீவன் வேணும் என்று கேட்டான். ஆண்டவர் சில கட்டளை செஞ்சா சொன்னாரு, அதை அவனால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை போய்விட்டான். ஐஸ்வர்யன் ரட்சிக்கப்படுவது அரிது, ஐஸ்வர்யன் பரலோகத்துக்கு போறது அரிதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கும் பொழுது பேதுருக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஆண்டவரே, நாங்க எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? நித்திய ஜீவன் கிடைக்கும், சிங்காசனம் கிடைக்கும், நியாய தீர்ப்பு செய்வீங்க நீங்க உலகத்தை அந்த நியாயஸ்தானத்துல உட்கார்ந்து நியாயம் தீர்க்கிறவர்களா இருப்பீங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முந்தினோர் பிந்தினோர், பிந்தினோர் முந்தினோரா இருப்பார்கள் என்று. உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நூறத்தனையான பலன் உண்டு, நூறத்தனையான ஆசீர்வாதங்கள் உண்டு. எல்லாவற்றையும் அற்புதமாக பேதுரு இடத்துல சொல்லுகிற பாரு. இன்னைக்கு என்ன கிடைக்கும்? ஆயத்தூரில் உட்கார்ந்து இருக்கிற மத்தேயு அதை விட உன்னதமான பணி, அதை விட உன்னதமான அழைப்பு, உன்னதமான தேவன் என்னையே ஊழியத்துக்கு அழைத்தார் என்று ஊழியத்துக்கு வந்து விட்டார். 12 சீடர்களிலே சோம்பேறிகள் அல்ல அல்ல, நல்ல பிசினஸ் மேன், நல்ல ஒரு வருமானத்துல இருந்தவர்கள், நல்ல ஒரு ஒர்க் பண்றவங்க, நல்ல வெல்த் பீப்புள் தான், ஹெல்த் பீப்புள் தான், நல்ல ஒயிட் பார்ட்டிங்க தான் எல்லாருமே. ஆனா ஆண்டவர் அழைத்த அழைப்புக்கு ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்து வந்ததை நான் பார்க்கிறேன். அவர்களுக்கு ஆண்டவர் சுகம் தந்தார், அவர்களும் மற்றவர்களுக்கு சுகம் தரும்படியாக செயல்பட்டார்கள். நண்பர்களை அழைத்தார். பாருங்க, 11ஆம் வசனத்துல, பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீசர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோட பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன? இந்த மேத்யூ ஆண்டவர் அழைத்தவனே அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பெரிய விருந்து செய்கிறார். அந்த விருந்துல அநேக நண்பர்களை கூப்பிட்டு விருந்து கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்க வைக்கிறார். அவர் குடும்பத்திலே ஃபர்ஸ்ட் ஊழியம் தொடங்குகிறதை பார்க்கிறோம்.
அவர் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் ஊழியம், ஃபர்ஸ்ட் பிரசங்கம், ஃபர்ஸ்ட் வார்த்தைங்க. ஆண்டவர் இன்னும் பேசினே இருக்கிறார் பாருங்க. பரிசேயரும் அதை பரியாசம் பண்ணுகிறாங்க. ஆனா இயேசு அதை கேட்டு பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியது அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லைப்பா, நீதிமான்கள் அல்ல பாவிகளே நான் மனம் திரும்ப ரட்சிக்க வந்தேன் என்று அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார் பாருங்க. மத்தேயு நண்பர்களை அழைத்து ஒரு பெரிய விருந்து கொடுத்தான். ஆண்டவருடைய வார்த்தையை பெரிய விருந்தையும் அதையும் கொடுத்தார். கற்றுக்கொண்டார். 13ஆம் வசனத்துல சொல்றாரு, பலி அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்து என்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். இது ஓசியா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பலி அல்ல இரக்கத்தையே விரும்புகிற போய் கற்றுக்கொள்ளுங்கள். மீகா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களில் வாசிக்கிறோம். ஆண்டவர் கீழ்ப்படிதலே விரும்புகிறார், பலி அல்ல, கீழ்ப்படிதலை விரும்புகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22, 23 பலி அல்ல, செவி கொடுத்தல், கீழ்ப்படிதல், அவர் கட்டளைகளை கை கொள்வது, அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஓசேயா 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், மீகா 6ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்கள், 1 சாமுவேல் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்களில கீழ்ப்படிதல் ஆண்டவர் கற்றுக்கொள்ள சொல்றார். அதை கற்றுக்கொண்டார். மேத்யூ கற்றுக்கொண்டார், மத்தேயு கற்றுக்கொண்டார், அநேகருக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த அவருடைய பேர்லவே இந்த புஸ்தகம் அமைந்து இருக்கிறத பார்க்க. ஆகியனாலதான் அவரே சொன்னார் ஒரு வார்த்தை. மத்தேயு 11ஆம் அதிகாரம் வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும் பாருங்க. மத்தேயு 11ஆம் அதிகாரம் வசனம் 28, 29 நான் சாந்தமா மனத்தாழ்மையா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவர் சொன்னதை அவர் எழுதி வைத்திருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. எனவே இரக்கத்தை கற்றுக்கொண்டார், இயேசுவை பின்பற்ற கற்றுக்கொண்டார், ஊழியம் செய்த கற்றுக்கொண்டார், தியாகமா இருக்க கற்றுக்கொண்டார், உலகத்தை விட்டு பரலோகத்தை பிடித்துக் கொள்ள கற்றுக்கொண்டார். இரக்கம், இரக்கம் மேன்மை பாராட்டும். நியாயத்தீர்ப்புக்கு முன்னதாக எது மேன்மை பாராட்டும் என்று அருமையாக யாக்கோபானவர் சொல்லியிருக்கிறார். அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், ஏனென்றால் இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கமில்லாத நியாய தீர்ப்பு கிடைக்கும், நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். நியாய தீர்ப்புக்கு முன்பதாக இரக்கம் மேன்மை பாராட்டும். இரக்கம் செய்ய கற்றுக்கொள், ஊழியம் செய்ய கற்றுக்கொள், இயேசுவை பின்பற்ற கற்றுக்கொள், உலகத்தை விட்டு ஆண்டவராகி தேவனுக்காக நீ பணி செய்ய கற்றுக்கொள் என்று வேதம் சொல்கிறது பார்க்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள்.
மார்க் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வாக்கியங்கள். மார்க் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 55வது வசனம் 56வது வசனத்துல இவங்களுடைய தாய்மார்களுக்கு கூட ஊழியத்துக்கு வந்தார்கள். சீசருடைய தாய்மார்கள் ஊழியத்திற்கு வந்தார்கள், ஊழியத்தை செஞ்சார்கள். அவரோட மரிக்கும் பொழுது அவர் கூட சிலுவையில கூட அந்த இடத்துல அருகில இருந்து அழுதார்கள், பார்த்தார்கள், புலம்பினார்கள். ஆண்டவருடைய அந்த சிலுவின் காட்சியை கண்டு போய் ஊழியம் செய்தார்கள். கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம்? மத்தேயு எல்லாவற்றையும் விட்டார். மத்தேயு இயேசுவை பின்பற்றினார். மத்தேயு நண்பர்களை அழைத்து விருந்து கொடுத்தார். மத்தேயு கற்றுக்கொண்டார். மத்தேயு அநேக நண்பர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மத்தேயு இரக்கத்தை கற்றுக்கொண்டார். ஊழியத்தை செய்யும்படியே கற்றுக்கொண்டார். அந்த இயேசு என்றைக்கும் உங்களையும் ஊழியத்துக்கு அழைக்கிறார். உங்களும் ஊழியத்துக்கு அழைக்கிறார். சிலர் எப்படி விட்டு வர்றது? நான் கவர்மெண்ட் வேலையை விட்டு வர்றது எப்படி? பிரைவேட் வேலையை விட்டு வர்றது எப்படி? நல்லா பணம் சம்பாதிக்கிற பிசினஸை விட்டு வர்றது எப்படி? நான் பெரிய கம்பெனில வேலை செய்கிறேனே, பாஸா இருக்கிறேனே, எப்படி ஊழியத்தை விட்டு வர்றது? உனக்கு பரலோகம் வேணும்னா, உனக்கு மோட்சம் வேணும்னா, உனக்கு இயேசு வேணும்னா, இந்த மத்தேயு நமக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கிறார். ஆகையினால இந்த வசனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவராகிய தேவன் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இயேசுவை பின்பற்றின மத்தேயு போல நாம் இயேசுவை பின்பற்றுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் வருகிற அந்த நாட்களில் சீடர்களை குறித்து கூட நம்ம படிக்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்ட பாடங்கள் அற்புதமான பாடங்கள். இந்த பாடங்களை அநேகருக்கு கற்றுக் கொடுப்போம், கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணட்டும். மத்தேயுக்கு அழைப்பு கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உலகத்துக்கும் ஆண்டவர் அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனங்கள் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.